எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல டேஸ்டான ஒரு சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் நூறு கிராம், ரெண்டு பெரிய தக்காளி. காய்கறிகள் உங்கள் விருப்பம் போல் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ் ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, சாப்பாட்டு அரிசி இரநூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம். ரெண்டுத்தையும் நல்லா அலம்பிட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தில் பாதி அளவு அந்த அரிசி பருப்பு கூடயே சேர்த்துடணும். பாதி அளவு தக்காளியும் அதே மாதிரி சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு, பத்தலைன்னா பிறகு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு அஞ்சு இல்லை ஆறு விசில் கொடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, எட்டு வரமிளகாய் நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கணும். நான் இதை மறந்துட்டதுனால அதுக்கப்புறம் தனியாக ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மீதி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ் இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஓரளவுக்கு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கேரட் பீன்ஸ் வேகணும்.
ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அதை தனியாக ரோஸ்ட் பண்ணி ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கிற மிளகா தனியா கூட சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக வேக வச்ச கேரட் பீன்ஸ் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ அரிசி பருப்பை திறந்து பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்ச கேரட் பீன்ஸ் கலவையை இது கூடவே சேர்த்துடணும். அதை நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுக்கும்போது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தனியா பொடி அதையும் கலந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டு முந்திரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சாம்பார் சாதத்தில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.